அவருக்கு ஓட்டு போடுறவங்க தான் அவரை பார்க்க வராங்க. அப்ப மித்த கட்சிக்கு ஓட்டு போடுறவங்கன்னா வந்திருக்க மாட்டாங்களே அங்க. இப்போ டிவிகே தலைவருக்கு வந்துட்டு ஓட்டு போடுறவங்க தான் அந்த கூட்டம், அவ்வளவு பெரிய மாபெரும் கூட்டம். இப்ப உள்ள கவர்மெண்ட் மேல உள்ள வெறுப்புணர்ச்சியும், இந்த கவர்மெண்ட் சரியா பண்ணல மக்களுக்குங்கிறதுனால இப்போ ஒரு புதிய கட்சி வரணும், ஒரு புதிய தலைவர் வரணும்னு தானே தமிழக மக்கள் விரும்புறாங்க. அதனால தானே அவர் எங்க போனாலும் அவ்வளவு பெரிய கூட்டம் வருது. ஒவ்வொருத்தர் மாத்தி மாத்தி திட்டுறதுக்கு தலைவர் வரவே இல்லையே. இப்ப நீங்க அதை பண்ணல இதை பண்ணல அப்படின்னு வந்து தலைவர் சொல்றதுக்கு வரல, நான் இதை பண்ண போறேன் மக்களுக்கு அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. பேசிட்டே தான் இருக்காங்க. இவங்க தேர்தல் அறிக்கை விட்டுட்டே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் புதிய புதிய அறிக்கை விடுறாங்க. ஒன்னுத்தையுமே நிறைவேற்றுறதே கிடையாது. அவங்க பேசிட்டே இருப்பாங்க, நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பேசிட்டே இருப்பாங்க, ஒன்னும் பண்ணவே மாட்டாங்க. அதுல வந்து மக்கள் வந்துட்டு திரளா தான் வராங்க. அவர் காசு கொடுத்து கூப்பிடல, அவர் நீங்க வாங்கணும்னு சொல்லவே இல்லை. அவருக்கு வேலையை அவர் கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளவு போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டு அவர் சிஸ்டமேட்டிக்கா அழகா பண்ணிட்டு இருக்கிறாரு. நிச்சயமா தேர்தலை எதிர்கொள்ற அளவுக்கு அவர் வந்துட்டு இன்னைக்கு போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டு மாற்றுக் கட்சியினரும் அவர் நிச்சயமா தலைவர் பார்ப்பாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கோவைக்கு 2 நாள் பயணமாக போயிருந்தார். பூத் கமிட்டி மாநாடு நடந்தது, பேசினார், கூட்டம் பிரம்மாண்டமாக இருந்தது, வரவேற்பெல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கூட்டம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற கேள்வியை மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது ஓட்டு போடுறவங்க தான் வந்துட்டு இப்போ தளபதிய இல்ல பார்க்க வராங்க. இப்போ அது வந்து ஓட்டா மாறுமான்னா இப்போ ஓட்டு போடுறவங்க தானே வந்துட்டு அங்க வராங்க. இப்போ கூட்டம்
இல்லை, அவங்கெல்லாம் ஓட்டு போடுறவங்க தான், விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களான்ற கேள்வியை கேட்குறாங்க இல்லையா?
அவருக்கு ஓட்டு போடுறவங்க தான் அவரை பார்க்க வராங்க. அப்ப மித்த கட்சிக்கு ஓட்டு போடுறவங்கன்னா வந்திருக்க மாட்டாங்களே அங்க. இப்போ டிவிகே தலைவருக்கு வந்துட்டு ஓட்டு போடுறவங்க தான் அந்த கூட்டம், அவ்வளோ பெரிய மாபெரும் கூட்டம். அந்த கூட்டம் வந்து அது ஓட்டாதான் கன்வெர்ட் ஆகும் நிச்சயமா. ஒருவேளை அவரை அந்த மக்கள் வந்து விரும்பலன்னு சொன்னா அவங்க வந்துட்டு அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பெரிய கூட்டம்.
இல்லை, ஒரு நடிகர் அவரை பார்க்கணுன்னு வருவாங்க. நம்ம எத்தனையோ நடிகர்களை பார்க்குறோம்ல, எல்லாருக்கும் ஓட்டு போட்டுருவோமா?
நடிகர் வந்துட்டு இப்போ ஒரு கட்சியினுடைய தலைவரா மாறிட்டாரே. இன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சி மேல உள்ள காழ்ப்புணர்ச்சி வெறுப்புல தானே மக்கள் ஒரு புதிய தலைவர் வரணும், ஒரு புதிய கட்சி வரணும்னு தானே எல்லா மக்களும் விரும்புறாங்க. அதனால தானே இப்போ உங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருக்கு அவ்வளோ பெரிய மாபெரும் கூட்டம் இருக்குது. அவரை என்கரேஜ் பண்றாங்க. தலைவர் நீங்க வரணும், கட்டாயம் ஆட்சிக்கு வரணும், இந்த 2026 நீங்க ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு தானே மக்கள் வந்துட்டு அவங்களுடைய கோஷத்தை போடுறாங்க. இப்போ உள்ள கவர்மெண்ட் மேல உள்ள வெறுப்புணர்ச்சியும், இந்த கவர்மெண்ட் சரியா பண்ணல மக்களுக்குங்கிறதுனால இப்போ ஒரு புதிய கட்சி வரணும், ஒரு புதிய தலைவர் வரணும்னு தானே தமிழக மக்கள் விரும்புறாங்க. அதனால தானே அவர் எங்க போனாலும் அவ்வளோ பெரிய கூட்டம் வருது. கட்டாயம் தலைவர் வந்துட்டு 2026 வந்து தமிழக மக்கள் வந்து அவங்கள தேர்வு செய்வாங்க. அதுக்கு தான் அந்த கூட்டம் ஒரு.
ஆனால் அவரை நம்பி இன்னும் எந்த அரசியல் கட்சிகளும் வரல, யாரும் கூட்டணிக்கு வரலைன்ற பேச்சும் இருக்கே.
கூட்டணிக்கு வரலன்னு சொன்னா தலைவருடைய வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு அவங்களுக்கு வந்து விரும்பல போல இருக்கு. ஏன்னா ஊழல் அரசாங்கத்தை அவரு வந்து வெறுக்கிறாரு. அந்த ஊழல் அரசோட தான் எல்லாரும் கூட்டணி வச்சிருக்காங்க. இப்ப இவரு புதுசா வந்துட்டு இந்த ஊழலை வந்துட்டு வெறுக்கிறாரு, இல்ல இந்த ஊழல் ஆட்சி இருக்கக்கூடாதுங்கிறாரு. அதனால அந்த தலைவர்களோட தானே, அந்த ஊழல் தலைவர்களோட தானே எல்லாரும் கூட்டணி வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப எந்த கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களும் நான் வந்து ஹானஸ்டா இருக்கிறேன், நான் மக்களோட வரி பணத்தை எடுக்கல, நான் எனக்கு தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை நான் எடுத்துக்கல அப்படின்னு யாருமே வந்துட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அதனால அவங்க வந்து மக்களுடைய வரி பணத்தை வந்துட்டு இப்ப அளவுக்கு மீறி வந்துட்டு சொத்து சம்பாதிச்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லா கட்சி தலைவர்களும் தான் இடி ரெய்டு போயிட்டு இருக்குது. அதுல வந்துட்டு யாருமே பாகுபாடு எல்லாம் போறாங்க. அதனால வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்துட்டு ஒரு ஜென்யூனா நான் ஹானஸ்டா மக்களுக்காக உழைக்க போறேன் அப்படிங்கும்போது இவங்க அதை வெறுக்கிறாங்க. ஏன்னா இங்க வந்தா அவங்க ஊழல் பண்ண முடியாது, பணம் சம்பாதிக்க முடியாது, அவங்க எந்த ஆதாயமும் கிடைக்காது. அதனால தமிழக வெற்றி கழகத்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் அஞ்சுறாங்க கூட்டணிக்கு.
மேடையில் அவர் பேசும்போது கூட 5 நிமிஷம் தான் பேசுறாரு, 3 நிமிஷம் தான் பேசுறாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் அந்த ஊரை பத்தி பேசும்போது பிரச்சனைகளை பேசணும், அதுக்கான தீர்வுகளை சொல்லணும். ஆனா வந்தாரு, பேசினாரு, போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல இன்னும் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியாத. இப்ப வந்துட்டு அவங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வந்துட்டு எல்லா இடத்துலயும் பிரச்சனை தான் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில எதையும் வந்துட்டு அவங்க நிறைவேற்றிருந்தா அவங்களுக்கு தெரியல, அதை பத்தி அவங்க பேசவும் மாட்டேங்கிறாங்க. அதனால இப்ப தலைவர் திரும்ப அதை ரிப்பீட் பண்ண வேணாமே. ஏன்னா இவங்க தான் வந்துட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். நாங்க இத்தனை வந்துட்டு 5 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில மக்களுக்கு இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க தேர்தல் அறிக்கையில நாங்க அறிக்கையை விட்டோம், நாங்க வந்து அதெல்லாம் வந்து நிறைவேற்றிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க தான் பேசணும். இப்போ புதுசா நம்ம தலைவர் வரும்போது நான் உங்களுக்கு நல்லாட்சி கொடுப்பேன், என்ன குறைகள் இருக்குதோ, தமிழக மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு நான் செய்வேன். நீங்க என்ன தலைவரா தேர்ந்தெடுத்து எனக்கு ஓட்டு போட்டு எனக்கு வந்து சிஎம்மா என்ன நீங்க ஓட்டு போட்டு என்னைய தேர்ந்தெடுத்தீங்க, அப்படி தேர்தலில் நீங்க என்னைய பொது தேர்தலில் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நான் நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுப்பேன், மக்களுடைய அவங்களோட தேவைகளை புரிஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்லாட்சி கொடுப்பேன் அப்படின்னு தான் தலைவர் சொல்றாரு. இப்போ ஒவ்வொருத்தர் மாத்தி மாத்தி திட்டுறதுக்கு தலைவர் வரவே இல்லையே. இப்ப நீங்க அதை பண்ணல இதை பண்ணல அப்படின்னு வந்து தலைவர் சொல்றதுக்கு வரல, நான் இதை பண்ண போறேன் மக்களுக்கு அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அதனால என்ன நீண்ட நெடிய இப்ப வந்துட்டு இவங்கெல்லாம் பேசி எல்லாருமே தமிழக மக்களுடைய குறைகள்லாம் தீர்த்துட்டாங்களா? பேசிட்டே தான் இருக்காங்க. இவங்க தேர்தல் அறிக்கை விட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் புதிய புதிய அறிக்கை விடுறாங்க, ஒன்னுத்தையுமே நிறைவேற்றுறதே கிடையாது. அவங்க பேசிட்டே இருப்பாங்க, நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு பேசிட்டே இருப்பாங்க, ஒன்றும் பண்ணவே மாட்டாங்க. தலைவர் வந்துட்டு நான் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு அவரு. மக்களுக்கு வந்துட்டு அது தொழிலா இருந்தாலும் சரி, விவசாயம், கல்வி எல்லாத்துலயுமே வந்துட்டு நான் குறைகள் இருக்கும்போது அதை நான் வந்துட்டு கொடுப்பேன் மக்களுக்குன்னு சொல்லிட்டு தானே தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. அது திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்பார் அவரு. சொல்வாரு, இன்னைக்கு வந்து சுற்றுப்பயணம் போவாரு, இன்னும் தேர்தல் பிரச்சாரங்கள் இருக்குது, அப்பெல்லாம் பேசுவாரு. இது பூத் கமிட்டி மாநாடு தானே, அதனால பூத் கமிட்டியில என்ன வேணுங்கிறத மட்டும்தானே அவர் பேசுவாரு. இங்க போய் அரசியல் பேச வேண்டாமே.
Okay ma'am. இப்போ டிவிக்கே அடுத்த கட்டமாக எப்படி நகரும்னு பார்க்குறீங்க? இப்போ 1.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எலெக்ஷனுக்கு கரெக்டாக ஒரு வருஷம் தான் இருக்குது. அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. டிவிகேல வந்துட்டு இன்னைக்கு ஒரு புதிய கட்சியை தொடங்கி இன்னைக்கு வந்துட்டு எல்லாத்துலயும் அவங்களுக்கு வந்துட்டு போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டு இன்னைக்கு பூத் கமிட்டியில வந்துட்டு அவ்வளோ அந்த ஏஜென்ட்ஸ் அவ்வளோ பேர் வராங்க. அவ்வளோ பேரும் ஐடென்டிஃபை பண்ணி இந்த கட்சிக்கு ஒரு புதிய கட்சிக்கு அந்த கட்சிக்கு வந்துட்டு உறுப்பினர்களா சேரணும், அந்த பூத் கமிட்டிக்கு தகுதியான அரசியல் தெரிந்தவர்களா இருக்கணும், இவ்வளத்தையும் கண்டுபிடிச்சு ஐடென்டிஃபை பண்ணி இந்த தமிழகம் முழுசும் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு லெவல்ல இப்ப ஒரு 50-60 வருஷம் ஆண்ட கட்சிகளை வந்துட்டு எதிர்த்து இன்னைக்கு வந்து களத்துல வந்துட்டு எங்க தலைவர் நிக்க போறாரு தமிழகத்துல. அவ்வளோ பேரும் வந்து கண்டுபிடிச்சி அவ்வளோ அவ்வளோ இன்டெலிஜென்ட் இல்லை பொலிட்டீஷியன்ஸ் பொலிட்டிக்கல் தெரிஞ்சவங்களை அவங்க கண்டுபிடிச்சி அவங்கள வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு பூத் கமிட்டி ஏஜென்ட் இவ்வளோ பெரிய மாநாடு நடக்குது. அவரு அந்த எல்லா மாநாடுமே அந்த அதுல வந்து மக்கள் வந்துட்டு திரளாதான் வராங்க. அவரு காசு கொடுத்து கூப்பிடல, அவர் நீங்க வாங்கணும்னு சொல்லவே இல்லை. அவருக்கு வேலையை அவர் கரெக்டா பண்ணிட்டு இருக்காரு. அவ்வளோ போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டு அவர் சிஸ்டமேட்டிக்கா அழகா பண்ணிட்டு இருக்கிறாரு. நிச்சயமா தேர்தலை எதிர்கொள்ற அளவுக்கு அவர் வந்துட்டு இன்னைக்கு போஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டு மாற்றுக் கட்சியினரும் அவர் நிச்சயமா தலைவர் பார்ப்பாங்க. நிச்சயமா அதை சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு இருக்காரு தலைவர்.
காஷ்மீர்ல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இப்போ விஜயை வந்து கேள்வியும் கேட்குறாங்க. இப்போ அவர் ஒரு பூத் கமிட்டி மாநாடு நடத்தினாரு, அந்த இடத்துல ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்திருக்கலாமே அப்படிங்கிறதையும் கேட்குறாங்களே.
இல்ல, அது மௌனாஞ்சலி செலுத்தலாம். ஒருவேளை தலைவர் வந்துட்டு அதை பத்தி அங்க ஒரு சிந்தனை கூட இல்லாம இருந்திருக்கலாம். அதனால வந்துட்டு இதை வந்து ஒரு பெரிய நம்ம குற்றமா எடுக்க முடியாது. ஏன்னா இப்ப தலைவர் வந்துட்டு தீவிரவாதத்தை எதிர்த்து பேசிட்டு தானே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதம் வந்துட்டு நம்மளுடைய இந்தியால நிறைவேறக்கூடாது, இப்படிப்பட்ட ஒரு கொடுஞ்செயல் வந்து நடக்கக்கூடாதுன்னு தலைவர் அப்பப்ப அறிக்கை விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால அந்த இடத்துல தான் போய் 2 நிமிஷம் வந்துட்டு அஞ்சலி செலுத்தணும்னு அது ஒன்றும் பெரிய அவசியமும் கிடையாது. ஆனா தலைவர் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, தீவிரவாதத்தை எதிர்க்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க தொடர்பு படுத்தி பேசும்போது நானும் தீவிரவாதிகளால் தான் பாதிக்கப்பட்டேன். இன்னைக்கு வந்துட்டு நம்முடைய இந்திய சட்டத்துல வந்துட்டு இன்னைக்கு குற்றவாளிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இருக்கக்கூடிய பாதுகாப்பு சட்டம், அரசியல்வாதிகள் அது பாதிக்கப்பட்டவங்களுக்கே கிடையவே கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு தீவிரவாதிகள் கை ஓங்கி நிக்குது. இன்னைக்கு இப்ப நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய பார்லிமெண்ட்டை வந்துட்டு அட்டாக் பண்ணாங்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள். அதே மாதிரி வந்துட்டு பாம்பே அந்த ராமர் அந்த தாஜ் ஹோட்டல் என்னன்னா அந்த ராமர் பாபர் மசூதி அந்த இடிப்பு, அந்த ராமர் கோயில் கட்டுறதுல வந்துட்டு பிரச்சனையில பாம்பேல வந்துட்டு ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனாங்க.
தாஜ் ஹோட்டல்.
அப்ப அத்தனை உயிர்களுக்கு வந்துட்டு நம்மளுடைய அரசாங்கத்துல அந்த அவ்வளோ பெரிய ட்ரையல் நடந்து இன்னைக்கு நம்ம முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த பாம் பிளாஸ்ட்ல வந்துட்டு இன்னைக்கு LTTE வந்து 18 பேர் அதுல இறந்து போனாங்க, அதுல 45 பேர் காயம்பட்டாங்க. ஆனா கோடிக்கணக்கான ஆயிரம் நம்மளுடைய வரி பணத்துல கோடிக்கணக்கான ரூபா வந்துட்டு செலவு பண்ணி புலன் விசாரணை பண்ணி இன்னைக்கு வந்துட்டு அந்த புலன் விசாரணையில இன்னைக்கு எல்லா குற்றவாளிகளையும் விடுதலை செய்ய அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. யாருக்கு என்ன பிரயோஜனம்? ஒரு சம்பவம் நடந்த பிறகு, ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை தடுத்திருக்கணும் இல்ல? பிரிவென்ஷன் is better than கியூருங்கிறாங்களே. எதுக்கு வந்துட்டு உளவுத்துறை இருக்கிறாங்க? இன்னைக்கு காஷ்மீர் வந்துட்டு நிச்சயமா வந்துட்டு அது வந்துட்டு தீவிரவாதிகளுடைய அது ஒரு கூடாரம்னு தெரியும். எதுக்கு வந்துட்டு அத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இன்னைக்கு போறாங்க? இன்னைக்கு சம்மர்ல வந்துட்டு எவ்வளவு டூரிஸ்ட் அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு சரியான ஆர்மி பாதுகாப்பு கொடுக்க கூடாதா? இல்ல இது வந்து உளவுத்துறை சரியா செயல்படலையா? இன்னைக்கு வந்து ஒரு குருவியை சுடுற மாதிரி இன்னைக்கு என்ன சொல்றாங்க பாதிக்கப்பட்ட மக்கள்? இன்னைக்கு வந்துட்டு ராஜீவ்காந்தி தலைவர் இறந்த பிறகு மித்த எல்லா தலைவர்களுக்கும் டைட்டன் பண்ணிட்டாங்க செக்யூரிட்டி. அதுக்கு பிறகு எந்த தலைவருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படல. அப்ப தலைவர்களுக்கு அத்தனை வண்டி போகுது, அத்தனை பாதுகாப்பு போகுது, அப்ப எங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படின்னு தானே மக்கள் சொல்றாங்க.